குறுந்தொகை பாடல் முன்னூற்றி எழுபத்தி எட்டு. இயற்றியவர் கயமனாரல். பாடல்: ஞாயிறு காயாது மரநிழற்பட்டு மலைமுதல் சிறுநதி மணல்மிகத் தாய் தன்மலை தலையின் ஆக நம்நீத்து சுடர்வாய் நெடுவேல் காளையொடு மடமா அரிவை போகிய சுரனே. திணை: பாலை திணை. கூற்று: செவிலித்தாய் கூற்று. அதாவது தலைவனுடன் தலைவி உடன் போனதை அறிந்த செவிலித்தாய் தன் மகள் சென்ற வழியில் இன்னல்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று கடவுளை வணங்குகிறாள். பாடல் விளக்கம்: நம்மை பிரிந்து ஒளி பொருந்திய நெடிய வேலை உடைய தலைவனோடு அழகையும் மாந்தளி போன்ற நிறத்தையும் உடைய தலைவி சென்றாள். அவள் சென்ற பாலை நிலத்தில் கதிரவனின் வேல் படாமல் மரத்தின் நிழல் படிந்து மலையில் உள்ள சிறிய வழியில் மணல் மிகுதியாக பரவி குளிர்ந்த மழை பெய்வதாக. நன்றி.